சற்று முன் திமுகவில் இணைந்த anwar raja ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது திமுகவை எதிர்கொள்ளவும் வரப்போகும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூட அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமைத்தது. இவர்கள் முந்தைய கூட்டணி பிரிவதற்கு அண்ணாமலைதான் முக்கிய காரணம். மறைந்த ஜெயலலிதா குறித்து அவதூறாக பேசியதால் அதிமுக அந்த முடிவை எடுக்க நேரிட்டது. இதனாலேயே மீண்டும் கூட்டணி அமைக்க வேண்டும் என்றால் அண்ணாமலை இருக்கக்கூடாது என்ற நிபந்தனையை அதிமுக வைத்தது. அந்த வகையில் அண்ணாமலையும் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் நான் பதவியை விட்டு விலகிக் கொள்கிறேன் என கூறியிருந்தார். அது மட்டுமில்லாமல் இந்த மறு கூட்டணியில் பல வரையறைகள் போட்டப்பட்டுதான் கூட்டணி அமைக்கப்பட்டது. அதிலும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்டோருடன் கூட்டணி வைத்துக்கொள் என்று எனக்கு ஆர்டர் போடக்கூடாது என்பதை எடப்பாடி தெல்ல தெளிவாக கூறிவிட்டாராம். அதே போல பாஜகவும் நாங்கள் யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி வைத்துக் கொள்வோம், அதில் நீங்கள் தலையிடக்கூடாது என்று பேசிவிட்டார்கள். மேலும் இவ்வளவு தெளிவான விதிமுறைகள் போட்டு கூட்டணி வைத்தும் மறைமுக பனிப்போர் இருந்துதான் வருகிறது. அதாவது பாஜக கூட்டணி ஆட்சிதான் என்று கூறி வந்தது. ஆனால் இதனை எடப்பாடி முழுமையாக மறுத்து வருகிறார். தற்போது அதிமுக கட்சியின் அமைப்பு செயலாளர் anwar raja கூட்டணி முறையில் ஆட்சி கிடையாது, பாஜகவால் தமிழகத்தில் காலூன்ற முடியாது, அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் அதிமுக அதனை தவிடு பொடியாக்கும் என கூறிவிட்டார். இதனால் மேலிடம் அதிமுகவுடன் வைத்த கூட்டணியை நிறுத்திக் கொள்ளலாம் என்ற முடிவை எடுத்துள்ளது. இதனால் அண்ணாமலை மீண்டும் பாஜக மாநில தலைவராக வர அதிக வாய்ப்புள்ளதாம். அது மட்டுமில்லாமல் பாஜகவின் பூத் கமிட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நயினாரும் இது குறித்த வேதனையைத்தான் வெளிப்படுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது என்னை கட்சியில் யாரும் மதிப்பதில்லை என மேடையிலேயே புலம்பி தீர்த்தார். இவை இரண்டையும் ஒன்றுபடுத்தி பார்க்கும்போது அண்ணாமலை தமிழக பாஜக மாநில தலைவராக மீண்டும் பதவி ஏற்பதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது. இப்படி இருக்கும் நெருக்கடியான சூழ்நிலையில்தான் தற்போது அதிமுகவின் அமைப்பு செயலாளர் anwar raja அளித்துள்ள பேட்டி சற்று பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதில் கட்டாயம் பாஜகவால் தமிழகத்தில் காலூன்ற முடியாது, அதே போல கூட்டணி குறித்த கேள்விக்கும் கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு என விளக்கம் அளித்தார். எஸ் பி வேலுமணி உள்ளிட்டவர்களை வைத்து முதல்வர் வேட்பாளராக நிறுத்தலாம் என்று பாஜக திட்டமிட்டுள்ளதாக கேள்விகளை எழுப்பினார்கள். இப்படி ஒரு எண்ணம் பாஜகவிடம் இருந்தால் தவிடு பொடியாகும் என்று எச்சரித்து பேசினார். மேலும் இவ்வாறு anwar raja பேட்டி அளித்தது பாஜக மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி வருகிறது. முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி நிற்கும் நிலையில் அதனை உடனடியாக மாற்ற வேண்டும் என்று பாஜக மத்தியிலிருந்து ஆர்டர் வந்துள்ளதாம். இது மன ரீதியாக எடப்பாடியிடம் டெல்லி தலைமையே பேச உள்ளதாகவும் தகவல்கள் கசிந்துள்ளது. அப்படி பாஜக விதிக்கும் கண்டிஷன்களுக்கும் எடப்பாடி ஒத்து வரவில்லை என்றால் கட்டாயம் கூட்டணி உடையும் என்கின்றனர். இந்த நிலையில்தான் anwar raja ஆரம்பத்திலிருந்தே அதிமுக பாஜக கூட்டணியை விரும்பவில்லையாம். குறிப்பாக ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராகவும் செயல்பட்டு வந்தார். தற்போது இபிஎஸ் நடவடிக்கையும் இவருக்கு பிடிக்காததால் இந்த அதிமுகவும் வேண்டாம் பாஜகவும் வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் திமுகவில் இணைய உள்ளார் anwar raja.
அது மட்டுமில்லாமல் விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து anwar raja திமுகவில் அதிகாரப்பூர்வமாக இணைய உள்ளதாகவும் இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த anwar raja பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.